பாசிப்பருப்பு பாயாசம் செய்யறதுக்கு நான் முக்கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் செவக்க வறுத்து எடுத்துக்கணும், கருகக்கூடாது. கருகி போயிட்டா பாயாசம் நல்லா இருக்காது, வாசம் வரும். கருகாமல் வறுத்து எடுத்துக்கணும். நம்ம வறுத்து எடுக்கிறதுல தான் டேஸ்ட்டே வரும். கருகி போயிடுச்சுன்னா பாயாசமே ருசி வராது. பாருங்க, நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்க, ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு பருப்பை. இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். முக்கால் கப்பு எடுத்தேன், ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றலாம். அதுவே இதுக்கு போதுமானது. பாருங்க, விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விடலாம் போதும். ரெண்டு விசில் விட்டாலே வெந்து போயிடும். ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம பால் எடுத்துக்கலாம். இதில் மூணு ஏலக்காய் போட்டு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம பால் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பால் எடுத்தாச்சு. முக்கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்தேன். நான் இப்போ ஒரு கப்பு வெல்லம் போடுறேன். கொஞ்சம் இனிப்பு நாங்கள் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால கொஞ்சம் அதிகமாக போடுறேன். கால் கப்பு தண்ணி ஊற்றிட்டாலே போதும். வெல்லம் கரைஞ்சா போதும். இது வெல்லம் கரைஞ்சி வரட்டும். பாகுபதெல்லாம் இது தேவையில்லை, ஏன்னா தூசெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு, பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்துருச்சுன்னு. நல்லதா இந்த அளவுக்கு வேகணும். நல்லா வெந்துருச்சு, போதும். இப்படியே நம்ம கரண்டிலேயே மச்சி விட்டுடலாம் கொஞ்சம். ஏன்னா அப்படியே அப்படியே ஊற்றினா கொஞ்சம் பருப்பு மாதிரி கூட இருக்கு. வெல்லம் ஊற்றுனதே அப்படியே பருப்பு கெட்டி கெட்டியாக நின்றும். அதனால் கொஞ்சம் இதில் ஸ்பூன் வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். இப்படியே இருக்கட்டும். இப்போ வெள்ளை கரைச்சலை இதில் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடலாம்.
நல்லா கெட்டிப்பட்டு வரட்டும் கொஞ்சம். பாருங்கள், பாசிப்பருப்பு பாயாசம்னால ஒரு வாசம்தான். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரட்டும். அப்புறம் தேங்காய் பால் ஊற்றலாம். பாருங்கள், கெட்டி பதந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் இதில் நெய் போட்டுடலாம். பாருங்கள், பாயாசத்தில் போடுறதுக்கு கொஞ்சமாக நான் சேமியா எடுத்து வச்சுருக்கிறேன். இது நெய்யில் வறுத்து போட்டுடலாம். இது பாயாசம் சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் நல்லா. பாருங்கள், நல்லா பொரியுது. அதிக நேரம் வேகணும்லாம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். வறுத்து போட்ட பாயாசத்தில் சேமியா நல்லா வெந்துடும். பாருங்கள், எல்லாம் பொரிஞ்சு செவந்து வந்துருச்சு. இப்போ நாம் அதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கெட்டி போட்டு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டி போடட்டும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டி போட்டு விடும்போது சாப்பிடும்போது ரொம்ப கெட்டியாக வந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச சேமியாவை இதில் போட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடலாம். பாசிப்பருப்பு பாயாசம் சேமியா போட்டு வைக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள், கெட்டி பதம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். நெய் போட்டாச்சு. பாருங்கள், முந்திரி திராட்சை எல்லாம் போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வெந்து போச்சு. இப்போ இதை இதில் ஊற்றிக்கலாம். முந்திரி திராட்சையை போட்டுடலாம். பாயாசம் ரெடி. பருப்பு பாயாசம், பாசி பருப்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் ஆறி போனால் நல்லா கெட்டி பதம் வந்துடும். இதுதான் பதம். இதுக்கு மேலே விடக்கூடாது. கெட்டி ஆகி போச்சுன்னா சாப்பிட முடியாது. பாருங்கள், பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷம் செஞ்சிடலாம். பாசிப்பருப்பு பாயாசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாசிப்பருப்பு பாயாசம் இப்போ நான் செஞ்சேன் இல்லையா, அது போல் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு முறை செய்யணும்னு தோணும்.